கார்த்திகை மார்கழியில் கிடைக்கிற மாங்காயை வந்து நம்ம வந்து கோடை மாங்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த மாங்காயோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காய்க்கிற மாங்காயை வந்து பறித்து பழுக்க வைக்க முடியாதுங்க. இது வந்து காயாக தான் நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பனிக்கு இந்த குளிர்காலத்தில் காய்க்கிற மாங்காய்கள் வந்து அதோட பால் தன்மை வந்து வடியாமல் இருந்து இந்த மாதிரி பிளாக் பிளாக் டாட்டாக ஆகிடும், கரும்புள்ளிகளாக ஆக ஆரம்பிச்சிடும். அதனால வந்து பழுக்க வைக்க முடியாது இந்த சீசனில் காய்க்கிற மாங்காய் மட்டும். நமக்கு நார்மல் சீசன் ரெகுலர் சீசனில் காய்க்கிற மாங்காய், சீசனில் காய்க்கிற மாங்காயை தான் நம்ம வந்து பழுக்க வச்சு சாப்பிட முடியும். இந்த மாதிரி கோடை காலத்தில் காய்க்கிற மாங்காய்களை காயாக தாங்க நம்ம சமைச்சு சாப்பிட முடியும். ஊறுகாய் போடலாம், சாம்பாருக்கு வச்சுக்கலாம், காயாக கட் பண்ணி மசால் தடவி அப்படி சாப்பிட்டுக்கலாம். பட் பழுக்க வச்சு சாப்பிட முடியாது. இப்போல்லாம் பழங்கள் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம ஏமாந்து தாங்க போகணும். நானும் மரத்துலேயே கூட பழுக்க வச்சு பார்ப்பேன். அந்த ஒட்டுண்ணிகளோட தாக்குதல் நிறையவே இருக்கும். அந்த குட்டி குட்டி பூச்சிகளோட தாக்குதல் நிறைய இருந்து மாம்பழம் வெளியில் பார்க்க நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு தான் இருக்கும். பட் உள்ளே ஃபுல்லாமே வந்து பூச்சிகள் சாப்பிட்டு போயிடும். இந்த மாதிரி பிளாக் that வர ஆரம்பிச்சிரும். இந்த குளிர்காலத்தில் காய்க்கிற மாங்காய்களோட ஸ்கின்னில் நம்ம ஸ்கின் எப்படி ரொம்ப ட்ரை ஆகிடுது, மார்கழி மாதம் ஃப்ரீயாக சொரிய முடியுதா அப்படின்ற மாதிரி இந்த மாங்காய்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ட்ரபுள் இருக்குங்க. கார்த்திகை மார்கழியில் காய்க்கிற மாங்காய்களுக்கும் இந்த மாதிரி பிளாக் தட்டாக நல்லா பெருசாக பெருசாக இன்னும் நிறைய வந்துடும். அப்போ காயாக வேணால் சாப்பிட்லாம், பழு பழமாக பழுக்க வச்சு சாப்பிட முடியாது. பட் ஆனால் அந்த கோடையில் வந்து காய்க்கிற காய்கள் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கோடை காலத்தில் மாங்காய் கிடைக்கிறதே பெரிய விஷயந்தான். அன்சீசனில் கிடைக்கிறதே கொஞ்சம் ரேர் தான். நம்ம வந்து அதுவும் ஆர்கானிக்காக போட்டு எடுக்கிறோம் அப்படின்னும் போது மகசூல் கம்மியாக தான் இருக்கும். அது நம்ம வீட்டு யூஸ்க்கு வச்சுட்டு மிச்சம் இருந்து அப்படின்னா சேல்ஸ் பண்ணிடுவோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அன்சீசனில் உங்களோட மரங்கள்லாம் காய்கள் பழங்கள் கொடுக்குதா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.